அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ காட்சி பதிவானது இணையத்தில் ரொம்பவே பகிரப்பட்டு வந்துட்டுருக்கிற ஒரு அற்புதமான காட்சி தான். இந்த காட்சியானது முருகப்பெருமான் தங்கத்தேரில் உலா வரும் ஒரு அற்புதமான காட்சியாக தான் இந்த காட்சி பதிவு இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த பதிவை நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை உங்கள் மனதில் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம 3 முறை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு இந்த விஷயத்தை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த முருகப்பெருமானின் அருள் ஆசை பெற்று நீங்கள் நினைத்த காரியமானது எந்த ஒரு தங்க தடையும் இல்லாமல் கூடிய விரைவில் நடக்கப்பெறும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். மேலும் உங்களுக்கு பழனி ஆண்டவரை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் அந்த பழனி ஆண்டவரை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடனுடைய நம்பர் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தரோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பவன் நம்பூதிரி அப்படின்னு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சார் கால் பண்ணேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் காலில் என் வாழ்க்கையை மாற்றிட்டீங்க. இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இது மாதிரி நிறைய பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு. உங்களுக்கும் அது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லி உங்களுக்கான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இவர் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் நிறைய அரசியல்வாதிகளுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க.
முருகனின் ஆறுபடை வீடுகளில் பழனி முருகன் கோயில் மூன்றாவது படை வீடு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலானது 2000 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்றது அப்படின்னு போற்றப்படுது. இந்த தலத்தின் மூலவர் நவபாஷணத்தால் ஆனவர். போகர் என்ற சித்தர் இந்த தலத்தின் மூலவரை பிரதிஷ்டையும் செய்திருக்கிறாரு. அதே போல இந்த கோவிலில் தான் தமிழகத்தில் முதன் முதலாக பக்தர்கள் வேண்டுதல்கள் நிமித்தம் அளவு குத்துதல், காவடி எடுக்கும் பழக்கங்களும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நாரதர் கொடுத்த கனியை தனக்கு தராததால் கோபித்து கொண்ட முருகப்பெருமான் மயில் மீது ஏறி இந்த தலத்திற்கு வந்திருக்காரு. சமாதானம் செய்ய அம்பிகை பின்தொடர்ந்து வந்தார்களாம். சிவனும் இவர்களை பின்தொடர்ந்தாராம். முருகன் இந்த தலத்தில் நின்றார். அம்பிகை இங்கு வந்து மகனை சமாதானம் செய்தார். ஆனாலும் முருகன் விடாப்பிடியாக இங்கேயே இருக்க விரும்பியதாக சொல்லி தங்கிவிட்டாராம். பிற்காலத்தில் இந்த இடத்திற்கு முருகனுக்கு கோயில் எழுப்பப்பட்டது. சுவாமி குழந்தை வடிவமாக நின்றதால குழந்தை வேலாயுதர் என்ற பெயரும் பெற்றார். மேலும் பழத்தின் காரணமாக முருகன் கோபித்து வந்த பொழுது அவரை கண்ட ஔவையார் பழனி, அதாவது நீயே ஞான வடிவானவன் என்று ஆறுதல் வார்த்தைகளும் சொல்லியிருக்காங்க. இந்த பெயரே பிற்காலத்துல பழனி என மாறிவிட்டது அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல முருகன் முதலில் கோபித்து வந்து நின்ற தலம் என்பதால மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினான் தலமே மூன்றாவது படைவீடு அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் காட்சி தராரு. முருகன் குழந்தை வடிவமாக இருப்பதால இவருடன் வள்ளியும் தெய்வானையும் இல்லை. இவர் சிவனின் அம்சம் என்பதால் இவரை கருவறை சுற்றுச்சுவரில் தட்சிணாமூர்த்தி, பிரகாரத்தில் வைபவர், சண்டிகேஸ்வரரும் இருக்கிறார்கள். பழனிக்கு செல்பவர்கள் முதலில் இங்கிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பெரியா உடையாரை தரிசித்துவிட்டு பின் பெரிய நாயகியையும் அடுத்து மலை அடிவாரத்தில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய திரு ஆவினான்குடி குழந்தை வேலாயுதரையும் வணங்க வேண்டும். அதன் பின்பே மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணியை வணங்க வேண்டும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த கோவிலின் தல வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானப்பழத்தை எடுத்துக்கொண்டு கலகம் பண்ணுவதற்கென்றே பிறந்தவர் இந்த நாரதர். இந்த ஞானப்பழத்தை எடுத்துக்கொண்டு கைலாச மலையில் இருக்கும் சிவபெருமானையும் பார்வதி தாயாரையும் காண சென்றிருக்கிறாரு. பழத்தை கொடுத்து இந்த பழத்தை உண்டால் அதிகம் ஞானம் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் முழு பழத்தையும் ஒருவர் மட்டுமே உண்ண வேண்டும் அப்படின்ற விதிமுறையும் விதித்திருக்கிறார். சிவபெருமானோ தன் மகன்களாகிய முருகப்பெருமானுக்கும் பிள்ளையாருக்கும் பகிர்ந்தளிக்க விருப்பம் உடைந்திருக்கிறாரு. பின் தன் மகன்கள் இருவரையும் அழைத்து உலகத்தை 3 முறை சுற்றி யார் முதலில் வருபவர்களோ அவர்களுக்கு ஞானப்பழம் பரிசாக தருவேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட முருகப்பெருமான் தன் வாகனமான மயிலை எடுத்துக்கொண்டு உலகத்தை சுற்றி வர கிளம்பிட்டார். பிள்ளையாரோ தந்தையும் தாயுமே உலகம் என்று கூறி சிவபெருமானையும் பார்வதி தாயாரையும் சுற்றி வந்து ஞானப்பழத்தை பெற்றுக்கொண்டாராம். உலகத்தை வலம் வந்து ஞானப்பழத்தை கேட்ட முருகன் நடந்ததை அறிந்து கோபமுற்று இந்த மலையில் தங்கிவிட்டதாக சொல்லப்படுது. அதே போல இதற்கு ஒரு பழமையான கதையும் இருக்கு. அகஸ்திய மாமுனிவர் தன் இருப்பிடத்திற்கு சிவகிரி, சக்திகிரி என்னும் 2 மலைகளை எடுத்து செல்ல விரும்பியிருக்காரு. மேலும் தன் சேவகனான இடும்பனிடம் இந்த மலையை தூக்கி வர சொல்லியிருக்காரு. அவனும் காவடி போல 2 மலைகளையும் கம்பியில் கட்டி தோளில் சுமந்து சென்றான். செல்லும் வழியில் தூக்க முடியாமல் சோர்வுற்று மலையை கீழே வைத்தான். அந்த சமயம் பார்த்து முருகப்பெருமான் ஞானப்பழம் கிடைக்காத கோபத்தில் சிவகிரி மலையின் மீது ஏற இடும்பனால் மலையை தூக்க முடியவில்லை. கோபமுற்ற முருகப்பெருமான் இடும்பனை அழிக்க இடும்பன் இறந்தான். பின்னர் இடும்பனை தன் பக்தனாக ஏற்றுக்கொண்டான் முருகன். மேலும் இடும்பனை போல காவடி சுமந்து தன்னை வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் உண்டாகும் என வரமளித்தான். இன்று மலையேறும் வழியில் இடும்பனுக்கு தனி கோவில் இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி முருகன் தங்கத்தேரில் பவனி வரும் ஒரு அற்புத வீடியோ காட்சியையும் பழனி முருகன் கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் தான் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
மேலும் நீங்கள் ஒரு விஷயத்தை உங்கள் மனதில் வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகப்பெருமானுக்கு அரோகரா, அப்படி இல்லைன்னா பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை இப்படி சொல்லி பதிவிடுங்க. இப்படி நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியமானது எந்த ஒரு தடையும் இல்லாமல் அந்த முருகப்பெருமானின் அருள் ஆசை பெற்று கூடிய விரைவில் நடக்கப்பெறும். மேலும் உங்களுக்கு பழனி முருகனை பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் இங்கே இருக்கக்கூடிய மூலவர் சிலை 18 சித்தர்களுள் ஒருவரான போகர் என்பவரால் உருவாக்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் 4448 அரிய மூலிகைகளை கொண்டு இவர் 9 விதமான நச்சு பொருட்களையும் உருவாக்கினார். பின்னர் இந்த 9 விதமான நச்சு பொருட்களை கலந்த நவபாஷணம் என்னும் மூலிகை உருவாகினார். பல்வேறு நோய்களுக்கு இந்த மூலிகை பயன்படுத்தலாம் என்று கண்டறிந்தார். அப்படி சிறப்பு வாய்ந்த நவபாஷணத்தை கொண்டு முருகன் சிலையை அவர் உருவாக்கினார். அவர் உருவாக்கிய அந்த சிலையை தற்போது பழனி முருகனாக நமக்கு காட்சியளிக்கிறது. மேலும் பஞ்சாமிரதத்தாலும் பாலாலும் அபிஷேகம் செய்தால் மருந்து வெளிவரும் என்பதை உணர்ந்து தினமும் சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்திருக்கார் போகர். அதேபோல் தன்னுடைய சமாதியை போகர் பழனியிலேயே அமைத்து கொண்டார் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே போல இங்கு தினசரி 6 கால பூஜைகள் நடைபெறுகிறது. விழாக்களை பொறுத்தவரையில் தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஆடிக்கிருத்திகை, கந்த சஷ்டி விழா ஆகிய விழாக்கள் இங்கு ரொம்பவே வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. மேலும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தும் பொருட்டு இங்கு தங்கத்தேர் பவனியும் தினந்தோறும் மாலை நடைபெறுகிறது. வேண்டியவர்கள் முன்பதிவும் செய்து கொள்ளலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தண்டாயுதபாணி விக்கிரத்திற்கு 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி என்பவை. பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும் பயன்படுத்துகிறார்கள். இவைகளில் சந்தனம், பன்னீரை தவிர மற்றவையெல்லாம் தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்த உடனே அகற்றப்படுகிறது. முடி முதல் அடிவரை அபிஷேகம் என்கின்ற முழு அபிஷேகம் சந்தனத்திற்கும் பன்னீருக்கும் மட்டும்தான் இருக்கிறது. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தருக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இது கிடைப்பது மிக மிக புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் பழனி முருகன் தங்கத்தேரில் உலா வரும் ஒரு அற்புதமான வீடியோ காட்சி பதிவையும் பழனி முருகன் கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஓம் பழனி ஆண்டவருக்கு அரோகரா அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் உங்கள் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவு பண்ணுங்கள். இப்படி நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியமானது எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் கண்டிப்பாக அந்த முருகப்பெருமானின் அருள் ஆசை பெற்று கூடிய விரைவில் நடக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.